என்ன பொண்ணு சொல்ல சான்ஸே இல்ல பாரா. என்ன அழகா பனி பெய்யுது. நம்ம ஊர்லனா மழையும் வெயிலுமா இருக்கும். இங்க வெயிலே பார்க்க முடியல பாத்தியா சின்ன பொண்ணு? இந்த கிளைமேட்டையும் நம்ம இங்க வந்திருக்கதையும் பார்த்தா ஐயோ மனசுல பாட்டா வருது. பனி விழும் மலர்வனம் என் வாழ்வின் ஒரு கணம். நம்மளும் அழகா சைக்கிள் எல்லாம் எடுத்துட்டு ரைடு போல. சூப்பரா இருக்கு சின்ன பொண்ணு, சூப்பரா இருக்கு. ம், என்ன நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம், ரெண்டு பேரும் வாயை திறக்காமல நிக்காளுவ. என்னண்ணா நான் பேசிக்கிட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் என்ன பிடிச்சிட்ட மாதிரி நிக்கிறிய ஏன்?
அப்படியே எனக்கு பத்திக்கிட்டு வருது. ம் ம்
ஓகே, உனக்கு பத்திக்கிட்டு வருது. உமா உனக்கு என்ன பண்ணுது? ஏதாவது கல்லு கிடைச்சா அப்படியே தூக்கி மண்டையில போட்டுறலான்னு இருக்கு. ஏன்றா இவ்வளவு பனியா இருக்கிற இடத்துல கூட பத்திக்கிட்டு வருதுன்னு சொல்ற? என்னடா என்ன ஆச்சு? உடம்புக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆட்டா?
உடம்புக்கெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை, உங்க மூளைக்கு தான் ப்ராப்ளம் நினைக்கேன். ஆ, மாடர்ன் ட்ரெஸ்ஸு மாடர்ன் ட்ரெஸ்ஸுன்னு ஓவரா பந்தா காட்டிட்டு இருக்கிறிய.
ஓ ஓகே ஓகே, அப்ப கண்டிப்பா வயிறு எரிய தான் செய்யும். எரியட்டு எரியட்டு, இன்னும் நல்லா எரியட்டு. எக்கா உங்களுக்கே இது நல்லா இருக்காக்கா? ஆ, இப்படிப்பட்ட ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு திரியிறிய. I like this dress. உங்களுக்கு பிடிச்சுன்னா என் கூட இருங்க, பிடிக்கல நீங்க கிளம்பி போயிட்டே இருக்கலாம். நான் யாரையும் வற்புறுத்த மாட்டேன்டா.
இருந்தாலும் நாலு முடி இதெல்லாம் ரொம்ப ஓவர்னா. காலம் போன காலத்துல உங்களுக்கு மாடர்ன் ட்ரெஸ் கேட்குது அப்படிதானா?
என்னண்ணா ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கிறிய? எனக்கு பிடிச்சிருக்கு நான் போடுவேன், என் வீட்டுக்காரையிலே ஒன்றும் சொல்லல, உங்களுக்கு என்ன பிடிச்சா பாருங்க, என்ன போயிட்டே இருங்க.
இருந்தாலும் இதெல்லாம் ஓவர்னா.
ஆக்சுவலாக நான் மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட்டால் கோவப்படுறதே இல்லைடா. ஏன்டா என்ன கோவப்படுத்தி பார்க்குறீங்க? விடுங்கடா சின்ன பொண்ணு, விடு, நமக்கு என்ன. ஆ அப்படி இருங்க. Okay okay.
Uma, நம்மள எடுத்துட்டு சைக்கிள் ரைடெல்லாம் போவோமா எப்படி?
ஆ சரி சின்ன பொண்ணு, அழகா இருக்கு பத்தியா? அம்மா ராணியக்காவும் லட்சுமிக்காவும் எங்க போனா சின்ன பொண்ணு?
தெரியலையேக்கா, அது எங்கேயாவது ரெண்டு நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான். அவ எடுத்துட்டு போட்டு நம்ம எங்கேயாவது போவோம் வாங்க.
ஓகேடா, ஓகே ஓகே, போலாம் போலாம். அங்க என்ன ஜார்ஜ் மட்டும் தனியா இருக்கான், கீதாவை காணல? ஆமா ஜார்ஜ் தனியா இருந்து போட்டோ எடுத்துட்டு இருக்கான். ம் சரி சரி சின்ன பொண்ணு, நான் ஜார்ஜ் கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு வரேன். என்ன என் வீட்டுக்காரனோ இல்லைன்னா அவ வீட்டுக்காரியோ தேடனா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கணும்னு சொல்லன்னா.
சரி உமா.
ஜார்ஜு ஜார்ஜு நான் வாரேன்.
என்னண்ணா இவ்வளோ நேரம் கீதா கூட செல்வா தெரிஞ்சான், இப்போ என்ன இவ ஜார்ஜ் ஜார்ஜினி போறா?
ஆமாக்கா, போய் பேசட்டு. அப்பதான் உங்க குழந்தை பார்த்தா கோவம் வர்றான். அவருக்கு ஒரு நியாயம், அவளுக்கு ஒரு நியாயமா பார்ப்போம்.
ம், அதுவும் கரெக்டு தான். சரி வா.
உண்மையா சொல்லுங்க நாலு முடி, நீங்க எப்படி ட்ரெஸ் போட்டவங்க வீட்டுக்காரன் ஒன்றும் சொல்ல மாட்டாரா எப்படி?
அவிய ஒன்றும் சொல்ல மாட்டாவ சின்ன பொண்ணு. அவியல் இப்படி மாடனா இருந்தால் தான் பிடிக்கும் பார்த்துக்க, அதனால தான். மற்றபடி நான் எனக்காகலாம் போடலை, அவங்களுக்காக தான்.
நான் ஒன்னே ஒன்று சொல்லியேங்க்கா, தப்பா மட்டும் நினைக்காதீங்க.
என்ன சின்ன பொண்ணு?
நீங்க இப்ப போட்டிருக்க துணியை பார்த்தா சமையல் போகும் போடும்போது நம்ம ஒரு கவுன் போடுவோம் தெரியுமா, அது மாதிரி தாக்கா இருக்கு.
ஆ போதும் போதும் போ, நான் யார்கிட்டையும் கமெண்ட் எல்லாம் கேட்கல. உனக்கு அப்படி தோணுந்தா நீ தோணிட்டே இரு. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டு போ.
உண்மையா சொன்ன நாலு முடிக்க கோவத்தை பாரான்.
ஏன் சம போ சின்ன பொண்ணு.
ஏய் வா உமா.
என்ன சார்ஜு தனியா இருந்தாக்ல இருக்கு, கூட யாருமே கம்பெனிக்கு இல்லையா எப்படி?
இவ்வளோ நேரம் எல்லாரும் இருந்தாங்க, இப்பதான் எல்லாரும் அவரவர் ஃபேமிலி கூப்பிட்றாங்கன்னு எழும்பி போனாங்க. என்ன நீ தனியா இருக்கா?
என் ஃப்ரெண்டோட கூட தான் இருந்தேன். நீங்க தனியா இருந்து போட்டோ எடுத்துட்டு இருந்ததை பார்த்தேன். சரி கம்பெனி கொடுக்கலாமேன்னு வந்தேன்.
வா உமா, வா உட்காரு.
என்ன உன் வீட்டுக்காரியே காணல? அவ கூட இருந்து பேசிட்டு இருக்க வேண்டியது தானே.
அவளா? அவ எங்க எங்க இருக்கா? என் நேரமா அவ எங்கேயாவது சுத்தி சுத்தி போட்டோ எடுத்துக்கிட்டு தெரியா. அவளெல்லாம் நம்பி பிரயோஜனம் இல்லை.
என்னடே இப்படி சொல்லிட்டா? பாவம் தானே அவளும். அவளுக்கு உன்னை கூட சேர்ந்து போட்டோ எடுக்கணும்ல ஆசை இருக்கேன் இல்லையா?
நான் என்ன எடுக்க மாட்டேனியா உமா சொன்னேன். அவ தான் வரவே மாட்டேங்கிறா. எப்பவும் தனியா எங்கேயாவது போய் போட்டோ எடுத்துட்டு இருக்கா, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட தெரியுறா.
சரி, இவங்க வே பார்த்து தந்தாங்க இல்லையா வேலை, அது உனக்கு பிடிச்சிருக்கா எப்படி?
ஆமா உமா, வேலை பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு.
சரி சரி, அப்புறம் இனி வெளிநாட்டுக்கெல்லாம் போகிற மாதிரி இல்லை, இங்கேயே செட்டில் ஆகிடலாம் அப்படிதானே?
ஆமா உமா, வெளிநாட்டு குடும்பங்களெல்லாம் பிரிஞ்சு எடுத்து போய் இருந்துக்கிட்டு சம்பாதிச்சு எதுக்கு, அதான் இங்கேயே செட்டில் ஆயிடலான்னு தான். உன் வீட்டுக்காரர்ட்டையும் சொல்லி ஒரு வேலையும் கிடச்சது ரொம்ப புண்ணியமா போச்சு.
ஆமா, சாப்பிட்டியா எப்படி?
இல்லை உமா, இனிதான் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா?
இல்லடே, இனிதான் ஏதாவது ஹோட்டலுக்கெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு இருக்காவ. யாரும் ரெடி ஆவன பாடுதான் இல்லை.
ஆமா, எல்லாரையும் மொத்தமா கிளப்பி கூட்டிட்டு போனா அது கஷ்டம்தான். பாப்போம் எப்போதான் வராங்க ரெடியா வீணி.
இதுக்கு அடுத்தது வேற எங்கேயாவது போகணுமா இல்லை ஊருக்கு தானா?
இல்லை உமா, கொடைக்கானல்ல இன்னும் சுத்தி பார்க்க வேண்டிய இடம் நிறைய இருக்கு. அதை முடிச்சுட்டு ஊட்டியெல்லாம் போயிட்டு தான் போனோம்.
அப்படியா? சரி சரி.
நீ ஏதாவது சாப்பிட்றியா உமா? வாங்கிட்டு வரட்டா எப்படி?
டப்பாவி, எங்க இவியரன்ற இங்க இருந்து பேசிக்கிட்டு இருக்காவ? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பிறவு எல்லாரும் வரட்டு, சேர்ந்தே போய் சாப்பிடலாம். அட கடவுளே, இது என்ன? அவன் பொண்டாட்டி இவ புருஷனை கூட எங்கேயாவது பேசிக்கிட்டு இருக்கா, அதுதான் குற்றம் நினைச்சா. இப்ப என்ன இவ ரெண்டும் சேர்ந்திருந்து பேசிக்கிட்டு இருக்காவ? ம், இத உடனே கீதா கிட்ட சொல்லணுமே.
என்ன புஷ்பாக்கா வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கிறிய?
அது ஒன்றும் இல்லை ஜார்ஜ், எல்லாரும் ரெடி ஆயிட்டானா நீ கிளம்ப வேண்டியதானே, அதான் எல்லாரும் ரெடி ஆகிட்டாங்கன்னு ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வரலான்னு வந்தேன். பார்த்துட்டியா இல்லக்கா? போ, இனி போய் சொல்லு. சொல்றதா? என்ன உமா, என்ன சொல்லியா? யார்கிட்ட சொல்றது? என்ன சொல்றது? அதான் பார்த்துட்டா, இனி சொல்லலைன்னா உனக்கும் கஷ்டமா இருக்கும், நீ சொல்லலைன்னா எனக்கும் தான் கஷ்டமா இருக்கும். போ போ போ, நீ வந்த வேலை என்னமோ அதை பாருக்கா. என்ன உமா, நீ ஏதோ சொல்றத பார்த்தா நீங்க என்ற பேசுனதை நான் பார்த்த மாதிரியும் ஏதோ நான் உடனே அதை போய் கீதா கிட்ட சொல்லி கொடுக்குற மாதிரியெல்லாம் இருக்கு. மாதிரி என்ன மாதிரி, அதைத்தானே செய்ய போற? போ போ. எனக்கெல்லாம் இங்க கேட்டாங்க சொல்லி புத்தி கிடையவே செய்யாது உமா. நான் எல்லாம் அப்படி சொல்லக்கூடிய ஆளும் கிடையாது. நீங்க பேசுங்க, எனக்கு என்ன இருக்கு? உனக்கு ஒன்றும் இல்லை இல்லையா, அப்ப கிளம்பு. செப்பா எப்பா, நான் என் பாட்டு சும்மா வந்தேன், அதுக்கு ஒரு பேர பாரு.
என்ன உமா என்ன சொல்லியா? யார்கிட்ட போய் சொல்ல போறாங்க?
யாருக்கிட்ட? எல்லாம் கீதா கிட்ட தான் போய் சொல்லி கொடுக்க போறா.
சொல்லட்டு, இதுல என்ன இருக்கு?
உனக்கு இன்னும் கதையே புரியல ஜார்ஜ், புரியும் போது தெரியும்.
என்ன கதை?
சரி சரி, அதெல்லாம் விடு, அதெல்லாம் சொன்னா ஒரு நாள் பத்தாது. வா, நம்ம ரெண்டு செல்ஃபி எடுக்கலாம்.
ம் சரி உமா. ம் வெள்ளந்தியா பேசுற உமா, உங்ககிட்ட எனக்கு அதான் ரொம்பவே பிடிச்சிருக்கு.
எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாவ. வா போட்டோ எடுப்போம். ரணிகா, எல்லாரும் ஒவ்வொரு சைக்கிள் எடுத்துக்கிட்டு கிளம்பிக்கிட்டாவ. ம், நம்ம ரெண்டு பேரும் தான் இங்க நிக்கியோம். எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது லட்சுமி, உனக்கு தெரியுமா எப்படி? எனக்கு உருட்டதாக்கா தெரியும், ஓட்டுறதுக்கு தெரியாது. அப்ப என்ன லட்சுமி பண்ணதுக்கு? நம்ம ரெண்டு பேருக்கு வீட்டுக்காரே வந்திருந்தா கூட ஆளுக்கு ஒரு சைக்கிள்ல பின்னாடியாவது யார் இருந்து போய் சுத்தி பார்த்துருக்கலாம். இப்ப யார் நம்மளை கூட்டிட்டு போவா? ஏக்கா, நானா சின்ன பிள்ளையில ஓட்டிருக்கேன், நான் ஓட்டுறேன், நீங்க பின்னாடி இருக்கிறீங்களா இப்படி? ஐயோ வேண்டாம் லட்சுமி, எத்தனை நாளுக்கு ஆசை உனக்கு இப்படி என்ன கூட்டிட்டு போகணும், தள்ளி போடணும்னு. ராணி அக்கா, நான் தள்ளி எல்லாம் போட மாட்டேன், வாங்கக்கா பின்ன போலாம். நிஜமா வேண்டாம் லட்சுமி, நம்ம ரெண்டு பேரும் நடந்தே போவோம். ஆ, சைக்கிள்ல போனா பாக்குற இடத்த விட நடந்து போய் எல்லா இடமும் சுத்தி பார்க்கலாம் வா. அப்படிங்கிறீங்களா? சரி பின்ன வாங்க. ராணியக்கா, இந்த கவுனும் நல்லா இருக்கே. ஆமா லட்சுமி, ஒன்னொன்னா எடுத்து நீ போட வேண்டியதுதான். என் மருமூலம் இதெல்லாம் போடுங்க போடுங்கன்னு சொல்லியா, அதுக்குதான். ம் சரி சரி, வந்த நேரத்துல இருந்து பிள்ளைகளையும் பார்க்கல, மருமூலையும் நானும் பார்க்கலக்கா. நானும் தான். என்ன செல்வா வரான்?
ஏக்கா உமாவை பாத்தீங்களாக்கா?
இல்லையம்மா. ஏன்?
கொஞ்ச நேரமாவே ஆளை காணவே இல்லைக்கா, அதான் தேடி பாக்கேன். நீங்க ஏதாவது பார்த்தீங்களா எடுத்தீங்களான்னு கேட்கேன்க்கா.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சின்ன பொண்ணும் வசந்தியும் மாட்டு நின்று அங்க ஒரு வளைவு இருக்கு தெரியுமா, அதுகிட்ட நின்று போட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாவ.
இப்பதான் மைனிக்கிட்டேயும் சின்ன பொண்ணுகிட்டே கேட்டுட்டு வாரேன். இல்லை இவ்வளோ நேரம் இருந்தா இப்பதான் எங்கேயோ போனான்னு சொல்லியவ காணலக்கா, அதான் கேட்குறேன்.
பார்க்கலையே செல்வா, பார்த்தா உனக்கு ஃபோன் பண்ண சொல்லியேனா?
ஆ சரிக்கா சரி, மறக்காம சொல்லுங்க. ஃபோனை அடிச்சேன் எடுக்கலை பார்த்துக்கிடுங்க, அதனாலதாக்கா.
எங்கேயும் போயிருக்க மாட்டா, இங்கதான் எங்கேயாவது இருந்து பேசிக்கிட்டு இருப்பா.
ம் சரிக்கா, நான் பார்க்குறேன்.
வாங்க காப்பி ஒரு சைக்கிள் எடுப்போம். ஐயோ வியாண்டா லட்சுமி விடா.
ஆ இவங்க கேங்கு கூட தான் தெரிவா, வேற எங்க போயிருப்பா? ஏய் வா கீதா.
என்ன செல்வா, யாரை தேடிக்கிட்டு இருக்கா?
உமாவை தான் காணல, அதான் தேடிக்கிட்டு இருக்கேன். நீ ஏன் கோவத்துல வந்து நிக்கியா?
உமா தானே, எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும், வா நான் காட்டி தரேன்.
என்ன கீதா என்ன சொல்லியா? உமாலா உனக்கு தெரியுமா எங்க இருக்கானே? ரெண்டு பேரும் பேசிக்க கூட மாட்டியா, உன்கிட்ட சொல்லிக்கிட்டா போனா?
ஆமா ஆமா, நல்லா சொல்லிக்கிட்டு போனா. எனக்கு செம கோவம் வருது செல்வா, வா.
என்ன கீதா என்னாச்சு?
வா செல்வா, எங்க இருக்கான்னு காட்டி தரேன்.
என்ன இவ வேற இப்படி கோவத்துல கூட்டிட்டு போறா? ஆ, உமா அப்படி எங்கதான் இருக்காளோ?
வா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.